இருபத்தி நாலு ஐம்பத்தஞ்சில் அல்லாஹ் சொல்கிறான், உங்களில் எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ அவர்களிடம் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். நான் ஒரு நான் ஒரு இது கொடுக்குறேன், உங்களுக்கு ப்ராமிஸ் கொடுக்குறேன். என்ன ப்ராமிஸு? அவர்களை பூமியில் பிரதிநிதிகளாக ஆக்குவான். பூமியுடைய நிர்வாகத்தை உங்கள் கையில் நான் கொடுப்பேன், நான் வாக்குறுதி கொடுக்குறேன். அவர்களுக்கு முன் சென்று போன மக்களை பிரதிநிதி ஆக்குனது போல, இதுக்கு முன்னாடி எப்படி அவங்க கையில் நிர்வாகம் இருந்துச்சோ அந்த மாதிரி நிர்வாகம் நான் கொடுப்பேன். அப்போ இன்றைக்கி இந்த வாக்குறுதி நிறைவேறல. காரணம் என்ன? அல்லாஹ் மேலே எந்த குற்றமும் கிடையாது, மொத்த குற்றமும் நம்ம மேலே தான். இதுலேயே பக்ரால எழுபத்தி நாலாம் வசனத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளங்கள் இறுகி போனதை பற்றி விரிவாக சொல்லுவாங்க. பாறை மாதிரி ஆயிடுச்சு, சான்றுகள் பார்த்தாலும் இவங்களுக்கு தோணாது. நம்ம சொல்கிறோம்ல கியாமத் நாளுடைய அடையாளங்கள், எந்த அடையாளம் பார்த்தாலும் பணம் தான். என்ன எந்த அடையாளம் பார்த்தாலும் பணம் தான். அதான் மஹதி அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக முஸ்லீம்களே போய் ஃபைட் பண்ணுவாங்க, ஹவாரிஸ்கள் போய் ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்னு. இந்த வாக்குறுதிகள் மீறினதுக்கப்புறம் அடுத்து அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஆயத்து வந்து எப்படி டோட்டல் அந்த இதை பேசுது பாருங்க. இப்பொழுது அவர்களுடைய நிலை என்னவெனில், வாக்குறுதி மீறியாச்சு, தூக்கி கடப்பில் போட்டாச்சு, எல்லாம் அதுக்கு நேர் உல்டாவான வேலையை செஞ்சாச்சு. என்ன பண்ணிட்டாங்க? வேத வாக்குகளை அவற்றின் இடங்களில் இருந்து புரட்டியும் திரித்தும் விதவிதமாக பொருள் கொள்கின்றனர். இதானே இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. அந்த நாலு வார்த்தைக்கு மீனிங் மாறி போய் தானே ஒரு மௌலானா மோதி புக்கு போடுறாரு, குரானின் நான்கு அடிப்படை சொற்கள். அரபி கிராமரை பாருங்கடா, குரான் மொத்தமும் பார்க்கலைன்னா நாலே நாலு வார்த்தை கற்றுக்குங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ஏன்னா அதைத்தான் பரட்டி வச்சிருக்காங்க நம்மளுங்க. இந்த நூறு வருஷத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த நாலு வார்த்தைக்கு மீனிங் தெரியாது, டெஃபினேஷன் மாறி போச்சு. என்ன மதத்துக்கு மீனிங் வெள்ளைக்காரன் வேற டெஃபினேஷன் கொடுத்துட்டான், தனிப்பட்ட ஒரு நம்பிக்கை அப்படின்னு கொடுத்துட்டான். இதுக்கு முன்னாடி இருந்த மீன் டிக்ஷனரி மீனிங் அது கிடையாது. நீ போய் நீ வந்து விக்கிபீடியாவில் இதுலேயும் டிக்ஷனரி மீனிங் தானேனா இதுதான் கிடைக்கும். என்ன இப்போ பீக்கில் நம்ம இருக்கிறது என்ன, இந்த சேட்டை தான். யாராவது மீறி இதுதான்ப்பா மீனிங்னு சொன்னான் கிடையவே கிடையாதுங்க, இதுதாங்க மீனிங். அப்போ இது கடைசி. அப்போ எங்கேருந்து இவங்க மா திருந்துவாங்க? திருந்த மாட்டாங்க. கடைசி ஜென்மம் அதான் அந்த கல் மாதிரி மனசாயிருச்சுன்னா மீனிங் இதுதான் சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. இது முகக்கமாக பேசக்கூடிய வசனத்திலே வந்துடும் அதோடைய மீனிங். குரான் இவங்களே சில நேரம் வளரியும் கொட்டுவாங்க அந்த மீனிங்கை. என்ன அவ அதுதான் அல்லாம இப்போ சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, குத் பதல் தே நஹி குரானுக்கு பதல் தே. இவனுங்க மாறுறதில்ல, குரானை மாத்திடுறானுங்க. குரானை எப்படி மாற்ற முடியும்? மீனிங் மாற்றலாம், அதோடைய இதை வந்து மாற்றி விடலாம். இன்னும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்ட உயர்வான அறிவுரைகளில் பெரும்பாலானவற்றை மறந்தே போயினார். சொன்ன அதிகமான அந்த நான் வேதத்தில் எதை வந்து ஹைலைட் பண்ணியும் வெயிட்டு கொடுத்தும் எது மோஸ்ட் இம்பார்ட்மெண்ட்டு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு இதில் வந்து காம்ப்ரமைஸே கிடையாதுன்னு சொன்னேனோ அதை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மறந்தே போயிட்டாங்க. அப்படி மறக்கிறதுன்னா என்ன தெரியுங்களா? ஃபஸ்ட்டு மீனிங் லைட்டாக மாறும். உதாரணத்துக்கு ஏதோ ஒரு ஊருக்கு இப்போ பிரயாகராஜ்னு பேர் வச்சிருக்காங்க, அலகாபாத்துக்கா ஏதோ ஒரு ஊருக்கு பிரயா பிரயாகராஜ்னு பேர் வச்சிட்டாங்க. ஓ, தெலுங்கானா இப்போ புதுசு. அப்போ பழைய பேர் என்னங்கிறது இப்போ நமக்கு தெரியும், அவருடைய பேர் அலகாபாத்து, இப்போ இவங்க மாற்றினாங்கன்ட்டு. ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு போட்டிங்கன்னா கூகுள்லேயும் பிரயாகராஜ் தான் வரும். என்ன எல்லா ஹிஸ்ட்ரி நூல்லையும் பிரயாகராஜ் வந்துடும். அலகாபாத்துன்னு ஒன்று இருந்துச்சுன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு நாம முக்கணும்.
எப்படி இப்போ நஜிதுன்னு ப்ரூவ் பண்ணுறது நம்ம முக்கிறோம்ல, கான்ஸ்டான்டினோபிள் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்கிறதுக்கு இது பண்ணுறோம்ல, ஹிஜாஸ்னா என்ன புரிய வைக்கிறதுக்கு எப்படி? இப்போ இல்லை அது நஜிது இல்லைங்க, அது இல்லைங்க, அது அங்கே இருக்கு இங்கே இருக்குங்க, என்ன எவ்வளோ இது பண்ணுறாங்க. அப்போ என்ன அளவுக்கு இன்னைக்கு போயிருச்சுன்னா நமக்கும் என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு தீன் வந்து அஜ்னபியா ஆயிடுச்சு. பேச என்ன புதுசாக பேசுறீங்க, என்ன புதுசாக இது பண்ணுறீங்க, இது யாருமே எங்கள் தலைவர்கள் சொல்லலையே, யாருமே எங்களுடைய அந்த ட்ரெடிஷ்னல் அந்த அந்த ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ்லேருந்து வெளியே வந்த யாருமே இதை பேச மாட்டேங்கிறாங்களே. பேசியிருப்பாங்க, அவங்களையும் வந்து தூக்கி வெளியே நிற்க வச்சாங்க. முஃப்தி முகமது ஷஃபி மாதிரி அவருடைய உஸ்தாத் இருந்தார் இல்லையா, அந்த மால்டா ஜெயிலில் இருந்து, அவங்க மாதிரி பேசியும் இருப்பாங்க இதில் தேவபந்தில் இருந்துட்டு. என்ன அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிடுவாங்க, தீனை வந்து மக்கள் வந்து அஜ்னபியாக தெரியும் அந்த அளவுக்கு. ஃபஸ்ட்டு லைட்டாக மீனிங் மாற்ற, ஃபஸ்ட்டு செயல்படுத்துறது விடுறது, அப்புறம் என்ன பண்ணுறது வார்த்தையை வந்து ட்விஸ்ட் பண்ணுறது, அப்புறம் என்ன பண்ணுறது அந்த சப்ஜெக்டே தூக்கி ஓரம் போட்டுறது. அப்போ என்ன ஆயிரும் கடைசியாக பள்ளிவாசல் எப்போ போங்க ஃபிக்ஸடாக ஒரு ஒரு பேட்ச் வச்சுக்கிறாங்க இந்த தாய்க்கள். டிஎன்டிஜே இந்த மாதிரியான பயான்கள்லாம் போனீங்கன்னா தெரியும் ஃபிக்ஸடாக இருக்கும். ஒரே நீங்கள் பிஜே சொல்லாத ஒரு ஹதீஸை நீங்கள் கேட்கவே முடியாது. எந்த பயான் பண்ணியும் அந்த மூணு பேர் ஒருத்தர் நின்னாங்க, ஒருத்தர் வெயிலில் நின்னார், நான் வந்து நோன்பு வைப்பேன் தொடர் நோன்பு, அந்த ஹதீஸ் வரும். நான் அந்த அந்த பாறை நகர்ந்த அந்த ஹதீஸ் வரும். சில ஸ்டாண்டர்டு பேக்கேஜ்கள் இருக்கும், அதை மட்டுமே சுற்றி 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 கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அதில் இப்போ குரானை பார்க்கவே மாட்டாங்க. குரான்லேருந்து அவங்க ஒரு யோசிச்சோம் பயப்படுவாங்க குரானை யோசிக்கிறதுக்கே. அப்போ அது அல்லாஹ் சொல்கிறான். இப்போ அந்த ஸ்டேஜ் பாருங்களேன், தாம் செய்த வாக்குறுதியை முறித்ததற்காக அல்லாஹ் இது பண்ணிட்டான். மேலும் அவர்களுடைய நெஞ்சங்கள் இறுகியாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர்களுடைய நிலை என்ன ஆயிடுச்சுன்னா வேத வாக்குகளை புரட்ட ஆரம்பிச்சாங்க. இப்போ செயலும் செல்லும் மாறுது. இப்போ செயலை மாற்றுறதுக்கு பதிலாக சொல் சொல்ல மாற்று, வேலை ஈஸி, முடிஞ்சு போச்சா. செயல் மாற்றணும்னா ரொம்ப கஷ்டம், சொல்ல சொல்ல மாற்றணும் அப்படின்னா ஈஸி. அப்போ இன்னும் எந்த அளவுக்கு கடைசியாக மறந்தே போகிற அளவுக்கு மக்கள் மத்தியில் அந்த தாட்டு மறந்தே போகிற அளவுக்கு ஆக்கிடுறது. அல்லாஹ் சொல்கிறான், நாள்தோறும் அவர்களுடைய மோசடி செயல்களில் ஏதேனும் ஒன்று உங்களுக்கு தென்பட்டு கொண்டே இருக்கும். இது இந்த இது பர்டிகுலராக இந்த வசனத்தில் அல்லாஹ் யாரை சொல்கிறான் அப்படின்னா, அந்த மதீனாவை சுற்றி இருந்த யூதர்கள். அவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த காலை வாரிட்டே இருப்பாங்க. நபின்னு சரி குறைஞ்சபட்சம் அரபுகளுடைய நபின்னு ஒத்துக்கிறீல்ல, சரி அரபுகளுக்காக ஏதோ ஒன்று பண்ணிட்டு போறாரு, ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா சரி உபத்திரமாவது பண்ணாமல் இருக்கலாம்ல. ஆனால் இவங்க என்ன பண்ணுறது, உபத்திரமும் சேர்த்தி பண்ணுவாங்க. அப்போது இவங்கள அல்லாஹ் என்ன சொல்கிறான், இவங்களை துரோகம் பண்ணுவாங்க, அதனால் நீங்கள் இவங்களை உங்களுடைய பாட் கூட்டாளியா, அதாவது உங்களுடைய பார்ட்னராக வச்சுக்க வைங்க. அதே அவங்கள என்ன பண்ணணும் அப்படின்னா அதுவும் அல்லாஹ் வழிகாட்டுறான். அவர்களில் மிக சிலரே இத்தகைய இழி செயலிலிருந்து விலகி இருக்கின்றார்கள். எனவே அவர்களை மன்னித்து விடுங்கள், அவர்களின் தவறான செயல்களை பொருட்படுத்தாதீர்கள். நன்னடத்தையை மேற்கொள்பவர்களையே நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்கிறான். இவங்களை எப்படி டீல் பண்ணும் அப்படின்னா இக்னோர் பண்ணுங்க.
காதுலயே வாங்கிக்காதீங்க. ஏன்னா அவங்கள தொட்டீங்கன்னா உங்கள் எனர்ஜி எல்லாம் அவனுங்களே இழுத்துருவாங்க. ஃபுல் டைம் அவங்களே இழுத்துருவாங்க. இதுலேயே அக்கா போர் பண்ணுவாங்க. சரிப்பா நான் ரசூல் இல்லையா, நான் அரபுகளுக்கு அனுப்பப்பட்ட ரசூலா, ரைட்பா, நான் தோத்துருவேனா, என்னுடைய பணி வந்து நடக்காதா, என்கிட்ட அல்லாஹ் வந்து தொடர்பு இல்லைங்கிறீங்களா, அப்படியே வந்துட்டு போட்டு போவாங்க. என்ன போய் உங்கள்கிட்ட அப்போ செயல் பேசும். டெவலப் ஆக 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 நாள் ஆக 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 அவங்களுக்கு பதட்டம் ஜாஸ்தியாயிரும். அவங்க புரிஞ்சுக்குவாங்க, நாங்கள் தான் போய் சொன்னோம், நாங்கள் தான் தவறு இழைச்சோம் அப்படின்னு அல்லாஹ் தான் சொல்கிறாங்க. சில பேர் மட்டும்தான் இந்த மாதிரி இழி செயல்லேருந்து விலகி இருப்பாங்க. சில பேர் மட்டும் என்ன பண்ணுவாங்க, யாராவது ஒருத்தர் பேசுனா புரிஞ்சுக்குவாங்க, ஆமாம் கரெக்டாக சொல்கிறாரு, குர்ஆன் இதுதான் பேசுது, ரசூலுடைய வாழ்க்கையை நாங்கள் படித்தோம், இப்படி தான் இருக்குது அப்படின்னு ஒத்துக்கிட்டு சில பேர் தான் வருவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வரமாட்டாங்க. ஆனால் அவங்கள என்ன பண்ண முடியாது, வச்சுக்கவும் முடியாது, பகச்சிக்கவும் முடியாது. அதான் பிரச்சனை. மௌலானா மொய்து அதான் சொல்லுவார். இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் ஒரு புதுசாக ஒரு கொள்கையை ஆரம்பித்து லான்ச் பண்ணி பேசுனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து அதை மூவ் பண்ணி கொண்டு போகிறது ஈஸி. நீங்கள் வந்து பழைய கட் பழைய கொள்கையை வந்து மறுபடியும் வந்து அதை வந்து ரீஃபர்பிஷ் பண்ணி நீங்கள் மக்கள் மத்தியில் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஆல்ரெடி அதை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுற ஒரு குரூப் இருக்கும். அவங்க எல்லாம் உங்களோட சண்டைக்கு வருவான். அவன் உங்கள் கூட்டாளி, அவனுக்கு எதிரி கிடையாது, அவன் கூட்டாளி. இப்போ யார் ஈக்குவலாக முஸ்லீம் தானே, எல்லாம் முஸ்லீம் முஸ்லீம் தானே. அப்போ அவங்ககிட்ட இருந்து அவனை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியாது. அதான் அவர் சொல்கிறார், இருக்கிறதுலே டிஃபிகல்ட் எது அப்படின்னா இவங்களை ஹேண்டில் பண்ணுறது. தீனு கற்றுக் கொடுக்கலான்னு போனால் அப்போ எங்களுக்கு தெரியாதான்னு கேள்வி கேட்பான். சரின்ட்டு சொல்லிட்டு இவனை பயானே பண்ணாமல் போனான், ஏன் எங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களாப்பா? கூப்பிட்டாலும் பிரச்சனை, கூப்பிடலினாலும் பிரச்சனை, சேர்த்துக்கிட்டாலும் பிரச்சனை, சேர்க்காட்டியும் பிரச்சனை. இவங்களை அவாய்ட் பண்ணி சிம்பிளாக அவாய்ட் பண்ணிடுங்க, மன்னிச்சிருங்க. ஏன்னா சேட்டை ஏதாவது பண்ணுவாங்க, எதிராக நிறைய சேட்டை பண்ணுவாங்க, உங்களுக்கு கோபமும் வரும். ஆனால் அதுக்கு நீங்கள் ஒன்றும் பண்ணக்கூடாது, அமைதியாக இருந்துக்குங்க. அவர்களின் தவறான செயல்களை பொருட்படுத்த அவங்கள இக்னோர் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. அந்த ஒரே ஆயத்தில் சுபானல்லாஹ் எவ்வளோ வழிகாட்டுதல் அல்லாஹ் அதில் கொண்டு வரான் பாருங்க. அதாவது இந்த ஹுஜ்ஜத்தை நிறுவனம் அப்படிங்கிறதுனால அல்லாஹ் வந்து ஃபுல் ஸ்ட்ராட்டஜி அவங்கள போட்டு வந்து அல்லாஹ் கொடுத்துட்றான். இதில் ஒரு விஷயம் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை நம்பக்கூடாது, நம்பி இருக்கக்கூடாது. இவங்க நமக்கு வந்து என்னைக்கா இருந்தாலும் அல்லாஹ் நம்புறவங்களாச்சே, வேதங்களை நம்புறவங்களாச்சே அப்படின்னு யூதர்களை வந்து ரசூல்லா என்ன பண்ணலை, எப்போவுமே அதை நம்பிக்கை லிஸ்ட்டில் வைக்கவே இல்லை. அதான் முனாஃபிக்களும் வந்து போருக்கு வரலைன்னா கூட ரசூலா என்ன பண்ணாங்க, ஓகே வராதீங்க, தபுக் போரில் கூட வரலைன்னா என்ன பண்ணாங்க, நீங்கள் வராமல் இருந்தது எனக்கு செஞ்ச ப்ரோ பெரிய உபகாரம். நீங்கள் கூட வந்துட்டு இங்கே வந்து அரேஞ்ச்மெண்ட்டு சரியில்லை, என்ன நீங்கள் இது சரியில்லை, இங்கே வந்து அது நடக்குது, இங்கே இது நடக்குது, இங்கே ஊழல் நடக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி அதை அதை டேமேஜ் பண்ணுறதுக்கு அது நீங்கள் வராமல் இருக்கிறது பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு ரசூலா வந்து விட்டுட்டாங்க. அடுத்து வந்து அல்லாஹ் இப்போ யூதர்களுடைய அந்த டோட்டல் ஹிஸ்ட்ரி வந்து அந்த ஒரு ஆயத்தில் அல்லாஹ் பேசுகிறான். அப்போ அடுத்தது வந்து பேசுகிறான், நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று கூறிக்கொண்டிருந்தவர்களிடமும் இவ்வாறே நாம் வாக்குறுதி வாங்கியிருந்தோம். இவங்ககிட்டையும் நான் ஒரு பையத்தை வாங்கியிருந்தோம். எங்கே அது சூரா சஃப்ல ஈசா நபி கேட்பாங்கல்ல, அல்லாவுக்காக எனக்கு உதவி செய்யக்கூடியவர் யார்? அப்போ அல்லாவுக்கு என்னமோ ஹெல்ப் பண்ண போறேன், அந்த ஹெல்ப்பில் ரீஜாயின் பண்ண போறேன். அப்போ அன்சாருல்லா என்னன்னு புரியும், கரசே ஹசனா என்னன்னு புரியும், புரியுதா? அப்போ என் கூட யார் வந்து ஒத்துழைப்பு தரப்போறீங்க அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் அல்லாவுடைய உதவியாளர்கள், அன்சாருல்லான்னு நாங்கள் சொன்னோம். அதான் அங்கே அல்லாஹ் சொல்றான், வமினல் லசீன ஹாலு இன்னா நசாரா, நாங்கள் தான் உதவியாளர்கள் அப்படின்னு ஒரு குரூப் சொன்னாங்கல்ல. சரின்னு சொல்லிட்டு அவர் அக்ரிமெண்ட் வாங்கினார்ல, ஆனால் அந்த ஒர்க்கு இன்கம்ப்ளீட்டாக போயிட்டார்ல, வேலை சேம் தானே. அவரை பற்றி உங்களுக்கு சரியா தெரிஞ்சிருந்தா இவர் செய்கிற வேலை உங்களுக்கு புதுசாக ஏன் தெரியுது? ஹெர்குலிஸ் புரி புரிஞ்சது இல்லை, இது தீனு சேம் தீன் தான், அதே மிஷன் தான். எது எங்க ரோமுக்கு கீழே இருந்த அதே தாவா தான் இதுவும், இது புதுசு கிடையாது. கண்டிப்பா இது இதை ஒழிக்கவும் முடியாது. அதுவும் அவங்க சேர்த்து தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த வேத அறிவு அவங்க அவங்களுக்கு கிளியரா புரியும். ஏன்னா அவங்க டிரைவிங் சீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்கல்ல, வழி போகுதா இல்லையான்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இந்த ரோட்டில் ஒருத்தர் யாராவது காய்கறி அவங்கெல்லாம் போட்டிருப்பாங்க, அவங்ககிட்ட போயிட்டு இந்த வழியாக போனால் பெருந்துறை போக முடியுமா அப்படின்னு கேட்டால் என்னம்பாங்க, அவங்க போயிருக்கவும் மாட்டாங்க சில சமயம். என்னம்மா இந்த வழியில போகாதுங்கம்பாங்க. ஆனால் நம்ம ஒரு டிரைவர் ஒருத்தர் ஆட்டோ ஓட்டிகிட்டு வர்றாரு, அவர்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லிடுவார், ஆமாங்க போதுங்க, இந்த பக்கம் போயிட்டு நேராக போயிட்டு அங்கே ஒரு லெஃப்ட் எடுத்து இப்படி ஒரு ரைட்டு போனீங்கன்னா சொல்லிடுவார். அப்போது யாருடைய அந்த இன்ஃபர்மேஷன் எடுக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும், அந்த டிரைவிங் சீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். சும்மா உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அது தெரியாது. இப்போ நமக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது இந்த மிஷன் இந்த மிஷன்லாம் அப்படின்னு? நமக்கு தான் ஒன்றுமே இல்லையா வேலை. என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி பாலிசி நம்ம அடாப்ட் பண்ணதுனால நம்முடைய ஹக்குனா மட்டாட்டா கான்செப்ட் படி நல்லா என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. அவள் அதுவும் நல்லா சொல்கிறான், அவங்ககிட்ட நான் வாக்குறுதி வாங்கியிருந்தேன், அப்போவே வாங்கியிருந்தேன் ஈசா நபி வச்சு. அவர்களும் கூட தங்களுக்கு நினைவூட்டப்பட்ட நல்லுரைகளில் பெரும் பகுதியை மறந்தே போயினர். பெருசா டைவர்ஷன் எடுத்துட்டாங்க. சொன்ன வேலையை விட்டுட்டு குகைவாசிகள் ஏன் வந்தாங்கங்கிற வேலையை விட்டுட்டு, குகைவாசிகள் எத்தனை பேர், குகைவாசிகள் எவ்வளோ வருஷம், என்ன சப்ஜெக்ட் மாற்றி, அப்போ நம்ம குகையில் வாழ்றது தான் ஈசா நபியுடைய தீனுன்னு ஆக்கி கல்யாணம் பண்ணல அவங்க, ஸோ நாங்களும் கல்யாணம் பண்ண மாட்டோம், இப்படி ஒரு துறவரத்தை உண்டாக்கி அதையும் ஒழுங்காக ஃபாலோ பண்ணாமல் பெரும்பகுதி அவங்க மறந்து தீனிலிருந்து வேற எங்கேயோ டைவர்ஷன் எடுத்து போயிட்டாங்க. இறுதியில் நாம் அவர்களுக்கிடையே மறுமை நாள் வரை பகைமையையும் காழ்ப்புணர்ச்சியையும் விதைத்து விட்டோம். கியாமத் நாள் வரைக்கும் இவங்களுக்குள்ளேயே ஒரு கிளாஷ் நான் ஏற்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றேன். நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று கூறிக்கொண்ட கொண்டிருந்தவர்களிடம் இவ்வாறே நாம் வாக்குறுதி வாங்கியிருந்தோம். இங்க அல்லாஹ் என்ன சொல்றான், கிறிஸ்தவர்கள்னு நீ, அதாவது அந்த நசாரா, இந்த கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மொழிபெயர்த்திருக்காங்க. சொல்ல நாங்கள் நசாராக்கள், நாங்கள் அல்லாஹ்வுடைய உதவியாளர்கள்னு நீங்க தானப்பா சொன்னீங்க.
ஃப்ரண்ட்லேருந்து நீங்களாம் மனமோந்து வந்து தானே ஈசா நபிக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க. அப்போ அவங்கள்ட்டையும் நான் வாங்கினேன் இல்லை, அவர்களும் கூட தங்களுக்கு நினைவூட்டப்பட்ட நல்லுரைகளில் பெரும் பகுதியை மறந்தே போயினர். இறுதியில் நாம் அவர்களுக்கிடையே மறுமை நாள் வரை பகைமையையும் காழ்ப்புணர்ச்சியையும் விதைத்து விட்டோம். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, இந்த பகைமையும் காழ்ப்புணர்ச்சியும் யாருக்கு மத்தியில் விதைக்கப்பட்டது? ஒன்று வந்து யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மத்தியில் இதுவும் இருக்குது. இதோட இன்னொரு வெர்ஷனும் இருக்குது. என்னன்னா கிறிஸ்தவத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த கிளாஷ் இருக்கு பாருங்க, இந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த ஃபிர்காவுடைய கிளாஷ், இது மிகப்பெரிய கிளாஷ். இது வந்து வரலாற்றில் வந்து அதிகமாக ஹைலைட் ஆகாத கிளாஷ். இது வந்து வெளிப்படையாக தெரிஞ்சதுனால இந்த பெரிய சண்டை நடக்கும்போது சின்ன சண்டையை வந்து அவ்வளோ அப்சர்வாக பார்க்கல. இன்றைக்கும் வந்து ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற பஞ்சாயத்து என்ன, கிறிஸ்தவர்களுடைய ரெண்டு சிந்தனைகளுக்கு மத்தியில் எல்ஜிபிடிக்யூ போப் ஆண்டவர் தலைமையில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவம் வந்து இன்னைக்கு அக்செப்ட் பண்ணிருச்சு. ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் அவங்க வந்து பண்ணல. அதுலேயும் இன்னொரு குரூப்பும் இருக்குது, இவாஞ்சலிஸ்ட் ட்ரம்ப்புடைய கிறிஸ்தவ பிரிவு, அவங்களும் எடுத்தீங்கன்னா அதை ஆதரிக்கலை. அப்போ இவங்களுக்குள்ளேயே பயங்கரமான பிரச்சனை. இவங்க சொல்கிறாங்களே ஏதோ ஷியா சன்னி இவங்க மதம் இவங்க அடிச்சுக்கிறாங்கன்ட்டு, நமக்கு மேலே பெரிய ரத்தாரம் ஓடினா இன்றைக்கும் வந்து அது அயர்லாண்டில் அது மிகப்பெரிய இஷ்யூவாக இருக்குது. ஐரிஷ் இதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரவாதம்லாம் அங்கே நிறைய அது சம்மந்தமான சர்ச்சில் இவங்களே பாம்பு வச்சுக்குவாங்க, அது மாதிரிலாம் இருக்குது. இது சம்மந்தமாக ஒரு புக்கு வந்து கூட எழுதப்பட்டிருக்கு, blood on cross, blood on the cross அப்படிங்கிற அந்த புக்கு லண்டன்லேருந்து தான் அது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அதில் நிறைய வரலாற்றுல நடந்த அந்த கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில் நடந்த, அதாவது சிலுவை மீது ரத்தம் அப்படின்னு அந்த புக்கு வந்து டீட்டெயிலாக வந்து அதில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அல்லாஹ் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, இதுலேருந்து அல்லாஹ்வுடைய இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை ஒரு சமூகம் மறக்கும் போது அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உள்நாட்டு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடும். தங்களுக்குள்ளே அடிச்சுக்கிற அந்த வேலை வந்து அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ இங்கே எடுத்துக்கங்க, அல்லாஹ் வந்து வாக்குறுதி, ரசூல்லா என்ன வாக்குறுதி வாங்கினாங்க அலில் முஸ்லீம் சாபாக்கள்கிட்ட, கலீஃபாவை கட்டு பண்ணும், குலஃபாய் ராஷிதின் கட்டு பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் நடந்த ஒரு மிஸ்ஹேண்டலில் அதுக்கப்புறம் தான் ரத்தாறு ஓடிச்சு.